நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன். ஊருக்குள்ள ஒண்ணு நம்பி இருக்குது ராசா.
ஊருக்குள்ள ஒன்ன நம்பி இருக்குது ராசா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன். ஊருக்குள்ள ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. என்னாரு எனக்கு கண்ணாரு,
என்னாரு எனக்கு கண்ணாரு
என்னாரு எனக்கு கண்ணாரு. உன்னைத்தான் நம்பி மனவெந்து உன்னை கண்டு கழிச்சேன், உன்னைத்தான் காணாகன்னு கண்டுபிடிச்சேனே. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே. நெத்தி
மத்தியிலே
ஹொய்யார ஹொய்யா ஹொய்யார ஹொய்யா ஹொய்யார ஹொய்யா ஹொய்யார ஹொய்யா ஹொய்யார ஹொய்யா.
வீரத்தில கட்டவுமே ரோசத்தில உமத்துர ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்க ராசா. போடுறா சூர்யா.
ஊருக்குள்ள நீ ஒரு ஜெயசிங்கி ராசா.
வீரத்தில கட்டவுமே ரோசத்தில ஊ மிருதங்கரவுல நீங்க எனக்கு என்ன முறை வேணும்?
இல்ல அந்த டைமிங்ல
எப்பா ஆமா மாமியில புடிச்சு என்னடா வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில ஊமாத்தூர ஊருக்குள்ள நீ ஒரு தேசி
மாமியார். ஏய் ஏய் ஏய்,
ஜெயசிங்கி ராசா.
சிங்கந்தா எனக்கு தங்க உனக்கெல்லாம் என் மகளை கொடுத்துட்ட பாரு.
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா.
அந்த கதை அப்போ ஆடை இப்போ அது சொந்த கதையாச்சு.
ஓஹோ
அந்த கதை அப்போ இப்போ சொந்த கதையாச்சு. ஒன்ன நம்பி நெத்தியிலே ஏத்து மிருதகார, ஒன்ன நம்பி நெத்தியிலே வண்டியில ஏத்திட்டு போ. ஒன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு
பொட்டு வச்ச மத்தியிலே மத்தியிலே.
பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோசா, விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோசா, விட்டு போன உதிர்ந்து போகு வாசன ரோசா, விட்டு போன உதிர்ந்து போகு வாச. இசைக்குழு அருமையாக இந்த பாடலுக்கு வாய்ச்சதுக்காக உங்களுக்கு நான் வச்சிருக்கிறேன்,
என்ன சங்கா
காலையில தர்றேன்.
கள்ளப்பருப்பே
இங்கே தண்ணி விற்கிற இடத்துல தண்ணி விற்க மாட்டேன், கடலப்பருப்பு விற்க வேண்டிய இடத்துல நீ சீச்சுக்க வேற வெக்கம் இல்லாமல் வேற. எது வியாபாரம் ஓடுச்சா ஓடலையா? எப்படி ஓடும்? நான் வெளியில வந்தோன்னா தண்ணியேன்னா அப்புறம் எப்படி ஓடுங்கிறேன். ஒன்றுமே வாங்கலை. சரி சரி, நான் வந்துட்டேன். அடுத்து அண்ணன் பார்க்க வேண்டும். ஆமா
எட்டுப்பட்டி சீமையெல்லாம்
எட்டு பட்டி சீமா எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுட்டி புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் இருப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்த உசரக்கூடாதானப்பா.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு சோல் கொடுக்கும் மொத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அடடா எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
ஆடாடாடாடா.
சுட்டு புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகர அவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் அவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எருவுடிக்கு சம்சாரிக்கு சொல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அடடா அண்ணா நானா நானா அண்ணா நானா நானா அண்ணா நானா நானா நானா.
அடாடாடாடாடா. மாநாடு அமைதியா இருக்கு
அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளோதான். நான் கட்டி காத்த என் கட்லா மீன்
மச்சான்.
2 நாள் போட்டும் போ. என்னடா சொல்ல சொல்ல மயிர் மைனை
இல்ல மச்சான், எனக்காண்டி ஒரு உதவி பண்ணுங்களா மச்சான்.
தம்பி, அவனை ஒரு அரை அரை 500 தரேன்.
அந்த
நல்லா கூட்டம் இருந்துச்சு இந்த மாதிரி இது வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு நாடா.
போயிருச்சு, அவ்வளவுதான்.
என்ன பண்ண காத்திருக்கான் அவன்? ஐயா நீங்கள் பூரா வெளியூர் ஐயா? சரி சரி. இல்லை வண்டி ஓசி வண்டியில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா? ஒன்றுமே புரியலையா. அப்போ நான் என்ன செய்வேன்? கூட்டமே இல்லாத ஊருக்கு யாருக்கடா கள்ளப்பொறுப்பு விற்கிறா? வெங்கடா வடக்கதலை வச்சு விற்காதடா, வாரிட்டு போயிரும்ட்டேன். தெக்க தெக்க இங்கிட்டு இங்கிட்டு போனானடா, விற்கலை. வித்தவரை பூரா கெஞ்சி கெஞ்சி வாங்கிட்டு வந்தா வேற எதுவும் கல்ல கல்ல போட்டு வளர்க்குறானடா.
இப்பதான் விற்க
சேஜிபி இருக்கா நம்ம ஊரில்? ஒரு அரை மணி நேரம் ஓட்டலாமா? இந்த அந்த இதை பூரா வலிச்சு டோசர் பண்ணி இங்கே கொண்டு வரணுமே. Please bro. ஏப்பா நீங்கள் என்னப்பா ரயில் பூச்சி விளையாட்டு விளையாடுற மாதிரி உட்காந்துருக்கீங்க? ஒருத்த முன்னாடி ஒருத்த முன்னாடி வந்து நிற்கிறேன்னா சாதாரண ஆள்னு நீங்கள் எடை போடக்கூடாது. மிஸ்டர் அண்டாத்தூர் மண்டை, நான் யாரும் தெரியுதா?
சொல்லுண்ணே சொல்லுண்ணே. சொன்னாதானடா தெரியும்.
வாடா போடான்றியா? வீடு சொல்லிட்டு போறேன். அப்போ 100 200 சம்பளத்தை குறைச்சி வாங்குவேன்.
புத்ரு
குறிஞ்சி நாட்டினோட தலைவர் எங்க அப்பா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? தலைவர்னா வீட்டில் இருக்க வேண்டியதுடா வெண்ண. தலைவர் மையம் ஏன் நாடகத்துக்கு வர?
இது என்ன கிர மயிரா இருக்கு? ஊராட்சி மன்ற தலைவர் மயனா இருந்தா அந்த ஆளுக்கும் பசிக்காதாடா? மொத்தம்
சரிடா.
எங்க அப்பா பேரு கேட்டா எந்த பக்கமும் வண்டி ஓடாது.
என்ன சொல்ற? சரி கேட்டேன் சொல்லு, வண்டி ஓடுதான்னு பாப்பான்.
நம்பிராஜன். எனக்காவது மைக்கில் கேட்க போது நீ விளக்கமாக கூட அடிக்க போறேன். எங்க அம்மு
அம்மோ சொல்றாங்க அம்மோ.
ஏ இவன் வீமுக்குன்னே சத்தம் கேட்கறதுக்காக பேச போறேன். தம்பி கொண்டே உட்காரா, உட்காராங்க, உட்காரு. ஏழை கள்ளப்பருப்பு விற்கிறவன் நாட்டில் எத்தனையோ வேற பார்த்துருக்கேன். ரவுண்டாக ஒரு இது மாதிரி வச்சு விற்பாங்க. நீ என்னடா அது பழைய கேரி பை பேம்பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறேன், நாசமாக போக. இவன் என்ன? ஆமாம் வீச்சமரத்தை குதிமே. ஏ போடா, ஏ அவனை தூக்கி உன் வியாபாரத்தை மட்டும் பாரு. நாடகத்தை கடத்தினா அவனை சிம்பிள்ட்டு அவனை வெட்டுறா, ஒரு வெட்டு தலையில் ஆடுறான் அவன் தலையில. ஐயா இவன் எப்போ வந்தேன்? பாரு அவன் மூத்தத்தை குடி. எவ்வளோ திறமையாக உட்காந்துருக்கேன். கள்ளப்பருப்பு விற்கிறியா? வேணாம்டா, உன் பருப்பே சரியில்லை விடுறா. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும், எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சும்மா கிடையாது. மற்ற அம்மா அம்மா மாதிரி
மண்டி போட்டு பண்ணாங்களானே. ஏப்பா அப்படி சிரிக்கிறிய?
7 பிள்ளைய பெத்தார் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்.
மண்டி போட்டா 7 இல்லைன்னா 8 கூட வைக்கலாம்டா.
சரி இது நாடகமா எபிசோடாடா? நீ பேசிட்டு அவன் பேசுறேன், நம்ம மைக்கில் பேசுகிற மாதிரி. நீ எக்கோ ஏன் அப்படி அலசி வைக்கிற? குறை தோரங்குறிச்சிக்கு அங்கிட்டு கேட்குது. மகனே வீரத்தேவா என்று சொன்னார் நேற்று காலையில் எங்கள் அப்பா. என்னப்பா நீ எதிர்த்தே வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். சொத்தும் இல்லை ஒரு மசுரும்.
7 பிள்ளைய பார்த்த எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்.
என்னண்ணே பண்ணாங்க அப்புறம்?
வசனம் தெரியாமல் தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், சொல்ல தெரியாதா? சொல்ல தெரியாமல் தானடா இருக்கேன். நீ என்னடா எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க?
சரி சொல்றா. நானும் ஒரு ஆள் தான்டா சொல்றா.
சரி விட்றா. சித்தி மையனா சின்ன புத்துரு. 7 பிள்ளை ஆம்பளை பையன். எங்கள் அப்பா தண்ணி மோந்து வச்சாலும் செம்பை எத்துறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சமைச்சுக்கிட்டு இருந்த பொம்பளைய போய் எங்கள் அப்பா,
என்னண்ணே பண்ணாரு அப்பா?
இருடா ஒவ்வொரு டைலாக் தானே சொல்ல முடியும்.
சரி சரி. ஆறுங்க காலில்
காலில் போய் விழுந்தார். இன்னும் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துக்கிட்டா உன் நகை நட்டு உன் பாத்திரம் மண்டத்தை அது பொழைங்கிரும்னு எங்கள் அப்பா காலில் விழுந்தார். ஆனால் எங்கள் அம்மா அதுக்கு ஒத்துக்கல.
என்ன
7 பிள்ளை பக்கம் போதே கர்ப்பப்பை வீக்காகி போச்சு. இனிமேல் கர்ப்பப்பை இடமில்ல, வேணும்னா பூச்சி மருந்து பை ஒரு 2 இருக்குது, அதில் ஏதாவது செஞ்சு விட்டு போடான்னு. எங்க
பூச்சி மருந்து பையில சங்கட்டமா இருக்காது.
அதை முயற்சி பண்ணார் அப்பா.
ஐயா என்னண்ணே ஆச்சு அப்பாவுக்கு?
எறும்பு செத்து போச்சு. ஆனால் நான் எங்கே போய் சொல்லுவேன் ஐயா?
என்ன பூச்சி மருந்து கையோடய திரியிறாரா?
இருடா,
சரி சொல்றா.
எனக்கு இன்னும் ஒரு பொம்பளை கூட கிடைக்கலையாடா.
என்ன ஆளு முட்டு அழகா இருக்க, உனக்கேவனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது.
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் ஜெகநட்டில் இருக்கா? டிஎஸ்பிடி 4 உள்ள தாய் 5 உள்ள பெத்த தாய் கூட பரவாயில்ல ப்ரோ. இருக்கா? ஓடாத பழைய ரிப்பேரான காத்தாடிகள் பேன்கள்
என் சோக கதை அங்கே வந்து சொல்லட்டுமாண்ணே?
இங்கே வாங்க. வேட்டி நல்லா உதறி விட்டு வா, பின்னாடி 8 முழம் உள்ளே போய் சுற்றிட்டு கிடக்கும். ஏன்டா கிரிவலம் சுற்றி வர்ற? இப்போ உன்னை புழக்கட்டுமா? நான் போச்சுடா.
அண்ணே டே நீ எந்திரிச்சு போடா. அண்ணே
அண்ணன் எப்படி சொல்றீங்க?
முன்ன புண்ண அண்ணன் தம்பின்னு பழகிட்டா. டே நாடகத்தை எடுத்து போடா.
ஏ ஏ இவனை பற்றி விடுறா, இவனை பற்றி விடுங்கடா. ஏய் 3 பேர் எதுக்கு மேன் இருக்கீங்க? அட்டாக் பண்ணுங்க. என் பேர் என்ன? கருப்பா பருப்பா? பருப்பா. இப்போ எடுத்துடுறேன். என்ன சொல்ல வர்ற மயிர் மைனே?
அவன் தான் சொல்ல விட மாட்டேங்கிறானடா.
இதுடா நீ சொல்ற.
சொல்றேன்டா, அண்ணன் தம்பியா பழகிட்டா இருந்தாலும் பொண்ணுன்னு 3 தாய் 4 தாயின்னு கேட்கிறியாப்பா. என்கிட்ட எங்க சித்தப்பார் பொண்ணு ஒண்ணு இருக்கு, அதை கட்டிக்கிறியான்னு. மச்சான்
ஐயா அகண்ட சர்ச்சி மாடு,
அடிச்சிடாத
இந்த தண்டி உடம்பு வச்சுட்டு உனக்கு எப்படியா செக்யூரிட்டி வேலை பார்க்கணும்னு தோணுச்சியா? ஐயா மாமா வேலை பார்க்கணும்னு தோணுச்சியா? ஐயா உன்னைய பார்த்தா கட்லா கண்ட மாதிரியே இருக்கேயா. என்ன கீரை முண்டை. மச்சான் மச்சான் உங்கள் தங்கச்சி கப்ளிங்கெல்லாம் நல்லா அலசி வச்சிருக்கீங்களா?
மச்சான், அதை எப்படா நான் பார்க்க முடியும்?
மச்சான், உங்கள் தங்கச்சி ஆள் சூம்புமா இல்லை சூப்பராக இருக்குமான்ட்டேன்.
மச்சான் நல்லா அழகா இருக்கு மச்சான்.
ஆ, உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான். நகை நட்டை பற்றி நீங்கள் இது பண்ணக்கூடாது. இரும்பை கூட போட்டு அதை எப்படியாவது கட்டி போட்டுறேன் மச்சான். போங்க மச்சான்.
என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க நினைச்சீங்க பாருங்க, உங்க மனசு யாருக்குங்க வரும்?
சரி போய்.
இருந்தாலும் கஷ்டப்படுற குடும்பங்க, சீர்வரிசை எதுவும் எதிர்பார்க்காதீங்க மச்சான்.
சிறு வருஷம் எதுவுமே எதிர்பார்க்கல. நீ வீட்டு பக்கம் வராத.
வரமாட்டேன்.
ஏன்னா உனக்கு சோறு ஊற்றி என்னால் கடன் பண்ண முடியாது.
சரி மச்சான்.
நீ 3 சுப்பு அரிசியை திண்டு குசி விட்டு போயிரு போல. இவனே ஆள் இப்படி இருக்கானே கண்டனரை சாய்க்கிற மாதிரி. ஆனால் அண்ணனை வச்சு தங்கச்சியை இடம் விடக்கூடாது. எப்படியும் செம்ம பிகர் ஆத்தியா இருக்கும். நான் இந்த ஊருக்கு வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆண்டவா உன்னை போட்டு நோண்டவா. என் வருங்கால மனைவியை கூட்டிக்கிட்டு இந்த பகுதி பூரா நான் சவு சவுக்கா வத்து பொழப்பேன். என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க? என் கல்யாணத்துக்கு அவ்வளோ சந்தோஷமா? ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் சந்தோஷத்துக்காகத்தான் இந்த கல்யாணத்தை நான் முடிக்கிறேன்.
மச்சான், என் தங்கச்சி சப்பு வந்திருக்குங்க.
ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓடாமான்ட்டேன்.
சே இல்லைங்க, பேரு சப்பனவள்ளி.
பேர் சப்பா அதான பார்த்தேன். மச்சான்
மச்சான்.
என்ன இது பேக்கரியில் இருக்க பொம்மை மாதிரி நிற்கிது இந்த கை கால்லாம். ஏன் மச்சான்?
மச்சான்
என்னை எதுவும் பாங்கணத்தில் தள்ளுறியா இல்லை கரண்டில் கொண்டு போய் தள்ளுறியாடா?
இல்லை மச்சான்.
இந்த விரலை எங்கனையே பார்த்துருக்கேன் மச்சான்.
இல்லைங்க, அது வேற ஆளாக இருக்கு.
இந்த விரல் இப்படி சுண்டி சுண்டி இருக்குதே மச்சான். என் கூட பழகுன விரல் மாதிரியே தெரியுது விரல்கள். அவங்கள ஒரு தடவை என்னைய என்னங்கன்னு கூப்பிட சொல்லுங்க.
ம், என்னங்கன்னு கூப்பிடுமா?
என்னங்க
என்னடா அது வேர்க்கட்டையை சேச்சி பிடுங்கின மாதிரி சத்தம் வருது.
அண்ணா இவர்தான் அமுக்குறாரா?
அதான் டேய் என்னடா அது எனக்கு ஒரு மாதிரியா கிருகிருன்னு வருதடா. கண்ணே
அதான்
என்னடா அது கண்ணே
அத்தான்
பூங்காத்து முகரைய திருப்போமா.
ராசாவே விரைக்குமா,
அந்த கிரிமு அந்த கம்பெனியத்தையும் சொல்லணும். தடவி இருக்கேன். லேசாக திரும்புமா.
லேசாக சுருங்குமா?
ஏ
காப்பி எடுத்துக்கங்க மச்சான்.
ஐயா ஐயா காப்பி எடுத்துக்கிறேன். இந்த இட்லியை மூடுங்க பாய், அதை மூடி வைங்க. என்னமோ மொட்டை மாடியில் முறுக்கு புழிஞ்சு காய போட்டது மாதிரி ஏன்டா நாசமாக போக. அடே
மச்சான்,
இது யாருங்க உங்களுக்கு?
என் தங்கச்சிங்க, என் பப்புலு.
ஏய் துப்பு இல்லாத முட்டைக்கு பப்புன்னு பேர் வச்சிருக்கேன். டேய் ஏலே, இந்த ஊரில் ஏழை வட்டா கூட 12 ரூபாய்க்கு போகாதாடா. ஆண்டி ஆண்டி
என்ன அப்படி பேசுறீங்க?
எனக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு செவ்வாய் தோசை ஆண்டி.
என்னை 60 பேர் ஆசையாக லவ் பண்ணாங்க.
செரு புட்டு அடிச்சே ஒரு கண்டாளி மாலை. என்ன 60 பேர்
ஆசையாக லவ் பண்ணாங்க. 30 பேர்
ஆசியா கண்டத்துலேருந்து லவ் பண்ணாங்களா? ஆசியா லவ் பண்ணாங்களா?
ஆசை ஆசையாக லவ் பண்ணாங்க.
60 பேர். நீ என்ன
அதுல 4 பேர்த்த வெட்டியிருக்கேன்.
60 பேர், 4 பேர்த்த எங்கள் அண்ணன் வெட்டி இருக்கு.
முடி வெட்டியிருப்பார். ஏன்டா நீங்கள் சிரிப்பு காமிச்சுக்கிட்டு
30 பேர் என்னை விரட்டி விரட்டி லவ் பண்ணாங்க.
ஏதோ சொல்கிற மாதிரி சொல்லுங்க. சரி சரி சொல்லுத்தா சொல்லு.
நான் இருந்தாலும் யாரையுமே எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னேன்.
இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காடா?
அண்ணா அதை மட்டும் என்கிட்ட கேட்காத அண்ணா.
ஏண்டா ஏண்டா தங்கச்சி?
ஏலே ரொம்ப நடிக்காதேடா. இதுக்கு தாண்டா போன மேடையில் உங்களுக்கு வெளுத்தாட்டி போட்டு அடித்தேன்.
உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு போய் கட்டி உனக்கு கொஞ்சம் கூட ஈவ இருக்க முடியாது.
இல்லை கொஞ்சம் இங்கே வாங்கலையா அண்ணன், அண்ணன் தங்கச்சி இங்கே வாங்க கொஞ்சம் வந்துடுவாங்க.
ஐயோ தொடாதீங்களே, நீங்க தொடும் போது எனக்கு நெறிஞ்சு முள்ளா குத்துது.
இந்த கொஞ்ச நேரத்தில் குத்தும். இருங்க இருங்க. அதே நீங்கள் பேசின டைலாக்கெல்லாம் good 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 very good very good. அதில் ஒன்று சொன்னீங்களே, கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்தாங்கன்னு. இதில் யார் கிளின்னு மட்டும் சொல்லி போருங்க தங்கம். யார் கிளி? நீ கிளினா?
நீங்க
ஏண்டா மலையில் நனைஞ்ச நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்காது முகரையும் மூஞ்சியும். நீ வேற பிளா கொட்டை எடுத்துக்கிற மாதிரி இருக்கா. போடா.
நீங்க தானங்க 3 தாய் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் தங்கச்சிக்கு என்னங்க குறைச்ச?
அடே அது கூட 7 தாய் பிள்ளைய கூட நான் பார்த்துருவேன்டா. இது அரைச்சன்னா பஸ் நைட்டு நான் போக முடியாது.
மச்சான் கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணி சொல்கிறேன், போடா. மேடம் உங்களுக்கு கொஞ்சமாவது நெஞ்சில் பஞ்சு இருந்தா.
நெஞ்சில பஞ்சு இல்ல, பழைய துணியை தச்சு வச்சிருக்கேன்.
மேடம் நான் வீட்டுக்கு 6வது பையன்.
தொடாதீங்க.
ஏன் அரிப்புக்கு அரிப்பூச்சையா? உடம்பு பூரா சீக்கா முண்டை.
இருந்தாலும் எங்க வீட்டாளுக்கு சொல்லிட்டாங்கன்றக்காண்டி உங்களை நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்.
எனக்காவா கண்ணே?
மச்சான்
இவன் எப்படியும் சிவசமாதி அடைஞ்சிருவேன். எனக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கா. அனி, அனிதா, வாவான்பே பூஜை உண்டு பூஜை கேத்த. இங்க வா.
அத்தான்
என்னதான் ஒவ்வொரு மனுஷன் கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டியோட வப்பாட்டிக்குத்தான் அதிகமாக இடம் கொடுப்பேன். நீ என்னுடைய இளைய வடியா.
என்னது இளைய வடியா?
ஏய், கிராமத்தில் வந்து இளைய தாரத்தை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க.
அப்போ ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா.
ஆ
காங்கிரஸ்
ஏண்டி உனக்கெல்லாம் ஏண்டி சக்கலத்தியா, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதாடி? உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலையாடி? ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சனாடி? ஏன் மூத்திரத்தை குடுக்கி?
சப்பு.
ஐயோ தங்கச்சி சப்பு.
ஏண்டி ஊர்ல எத்தனை பேர் ஆம்பளை இருக்கா? ஏன்
ஏய், அது பழைய போட்டாவை பாரு, உன் தங்கச்சி போட்டாவை.
ஏ தங்கச்சி என்ன எப்படி இருக்கு?
ஏய் இங்க வாடி மானகட்டவள,
அங்க இருந்து பாரு, என்னையும் பாரு, எவட்டி இதையும் பாருன்னு வந்துட்டேன்.
நீ தாண்டி அங்கிருந்து இங்க வந்திருக்கிற.
உனக்கெல்லாம் புரிஞ்சுக்கலாம் போய் பணம் மரம் தென்னை மரம் யாரு தர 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 தரன்னு அப்படியே தட்டி விடுவேன்.
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலன்னா மூத்திரக்காய மாதிரி சென்னை
அந்த மணி ஒட்ட விட்டு அறுத்து விடுவேன். அதுலயும்
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கணும் பெட்டி காட்ட பாரு.
நான் என் புருஷன் யாரு?
உனக்கு புருஷன் கிடைக்கணும் ஆடு காட்ட போ, இல்லைன்னா மிருதம் காட்ட போ.
நீ போ, நாலு வாரத்துக்கு மொத்தமா போ.
நாளைக்கு பாக்கல
அங்க நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஐயோ தங்கச்சி கோவப்படாமா.
சண்டைகள் வேண்டாம்.
சண்டை வேணுன்றே.
ஐயோ தங்கச்சி,
என்ன கொல்ல பாக்குற? என்னையா கொல்ல பாக்குற?
ஒண்ணு எங்க அத்தான் ஒண்ணு
என் காலால பாரு, என் காலால.
ஐயோ தங்கச்சி புருஷனுக்கு எங்கேமா கோவப்பட்டா?
ஏய் அடியே
தொங்குடா தொங்குடா.
அடியே சக்காலத்தியாலே ஆய் நான் அப்புறம் புடிச்சு அத்துப்பட்டு போயிருவேன் என் பொண்ணுடைய.
ஏய், பொம்பளை வேஷம் போட்டு எங்கே கட்டியாரு?
ஏய் ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கடுக்கு நம்ம புருஷன்.
ஆயிரம் தான் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம். வா,
ட்ரெக்கிங் வீரர், ட்ரெக்கிங் வீரர் தப்பிடுச்சிருந்தா
சப்பு
முதல்ல டேய் நான் உன்னை நம்பி எங்க வேணாலும் வருவேன்டி.
மூத்திரம் முட்டிக்கிட்டு இருக்குது, வா பேஞ்சிட்டு.
ஏன்னா உன் மேல அம்மாய்
தங்கச்சி.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லியப்பு மணக்கிற வயசு.
வயசு
காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு தெரியாது இது நமக்கு.
ஆஹா
மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லியப்பு மணக்கிற வயசு.
இந்த வயசு.
சின்னமாங்க அது தெரிஞ்சிருக்கு, திருடி தின்னா பல ருசி இருக்கு.
ஓஹோ. ஆமா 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 ஆமா, அட ஆமா ஆமா ஆமா.
பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி சுகம் இருக்கு.
ஆமா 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 அட ஆமா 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 ஆமா.
கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா, எருமையெல்லாம் படகாக எதிர்கரைக்கு போவோமா, கிழக்கே போகும் ரயிலேறி கீழே கரையில் குதிப்போமா, கிழடு கெட்ட சகம் பார்த்தா வந்தா உதப்போமா.
மத்தாளங்குட்டுதடி மனசு.
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
பூவரசாயல பீப்பி செஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
P P P P P P P அட P P P P P P P.
Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா?
B B B B B B.
புடிச்சுக்கிட்டு உன் கூட நானும் வரலாமா? வெள்ளாட்டு பால் வீசி கண்ணுக்குள்ளே விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரோ புளியங்கா அடிப்போமா? இந்த வயசு மாறல இருக்கும் வரையில் இருப்போமா? புட்டு தவிடு பருத்தி கொட்டு சிட்டாவானில் பரப்போமா?
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லியப்பூ மணக்கிற வயசு.
வயசு.
அடே வாங்கண்ணே, வணக்கம்னே.
கொட்டுதாடி மனசு.
ஏய் ஆமா, அவ யாருனே அவ? அண்ணே அவர் யாருனே அவ? இவ யாரு?
கிலோ 30 ரூபாயின்னு வித்தாங்க, வாங்கிட்டு வந்தேன் அரை கிலோ. ஓ நாத்துனாதேன்.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னடி என்னடி ஏத்துனா?
எனக்கு தாண்டி ஏத்துனாரு.
நேற்று ஒரு 2 இன்ச்சு கிரீஸ் ஏத்தினேன்.
கர்ணக்கிழங்கு முடிய ஏத்துனார்.
முதல்ல மூடு,
நான் திறந்து விட முடியும்.
மூடி ஏத்தாதான் நீ பெருமை.
மானம் காத்துல ஒரு அளவு தான். எங்கள் அப்பாவை தெரிஞ்சான்.
மானத்தை காத்துல பறக்க விடுற.
இவன்.
பொம்பளைங்கன்னா அச்சமடம் நானும் பயிர்ப்பு இருக்கணும். இந்த அச்சமடம் நானும் பயிர்ப்புல ஒன்னாதான் இருக்கா?
மனம் யாட எல்லாம் இருக்கு. இவர்கிட்ட பைப்பு இருக்கு.
ஏண்டி தண்ணி
ஏத்தா அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா. ஏத்தா
ஆமா, எனக்கு 7 அண்ணன்மார்கள் சொன்னாங்க. 2 தோழிமார் தான் இருக்கு, ஒரு அண்ணன்மார் தான் இருக்கு. இன்னும் 6 அண்ணன்மார்கள் எங்க எங்க
அவங்க எதுக்கு போயிருக்காங்க?
புடுங்குறது களை புடுங்குறது
எங்கன்னு
அவ ஊராமே வீட்டில் இருக்காத்தா.
கொடுக்குறது
அடியா? சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
பறைய வெட்டத்தா முத.
மச்சான், அது தங்கச்சி சின்ன வயசு போட்டோ.
பால்வாடியில் எடுத்த படம் உன் தங்கச்சி.
என்னது சின்ன வயசு பட்டவா?
பால்வாடி போகும்போது உன் தங்கச்சி மரத்து மேலே ஏறும்போது எடுத்த புகைப்படம்.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
ஆலோலோ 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 அழகான பச்சைகளே ஆலோலோ
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் காணக்கரங்குயிலே ஆலோலம் ஆலோலம் சின்னஞ்சர கூட்டங்களே ஆலோலம் சோ.
காண குரங்குயிலே
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் லாலு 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 லாலு.
சப்பு
கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவல் இருக்கு பாருங்களே சோ.
சோ
கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவல் இருக்கு பாருங்களே.
சோ
கண்ணனிய கொய்திடாமல் ஓடுங்களே,
ஓடுங்காடி
கண்ணனிய கொய்திடாமல் ஓடுங்களே, சுந்தரி மறைந்த கொள்ளிடாடுங்களே சோ.
ஓடுறா.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
சோ.
பறவையில போல என்ன காரணம்?
என்னன்னு குறை?
ஆளுக்கு ஒரு பக்கம் ஏற்றலாமா? யாராவது மரியாதை
என்ன தங்கச்சி
இந்த துச்சாதனை துயிலுகிற மரியாதை.
பார்த்தா உள்பாவாடை இல்லாம அதிரச கவரை கட்டிட்டு வந்திருக்கா அவ.
சரி,
சோ வாங்க போவோம்.
அது மரியாதைக்குரியவர் வந்து நீ கூப்பிடுங்க, போலாமா?
கண்டிப்பா ஆளோ சோ.